அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் kalaiselvi பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கர்ணாதிபதி தான் பார்க்க போறோங்க. உங்க ஜனகால ஜாதகத்துல கர்ணநாதன் யாரு? கர்ணம் அப்படின்னு போட்டிருக்கோம். பவகர்ணமா, பாலவ கர்ணமா, கௌளவ கர்ணமா, வனிசை கர்ணமா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கர்ணங்கள் இருக்கு. அந்த கர்ணத்துல ஏதாவது ஒரு கர்ணம் உங்க கர்ணமா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பவகர்ணத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த பவகர்ணத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்க என்ன கடவுளை கும்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய அடுத்த லெவலுக்கு அவங்க போவாங்க அப்படின்ற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. கரணம் அப்படின்னு போட்டிருக்கோம். அது பவகரணமா இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை வாட்ச் பண்ணுங்க. பவகரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே சிங்கம்ங்க. சிங்கம் போல கம்பீரமா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி போல்டா செய்வாங்க, துணிஞ்சு இறங்குவாங்க, அதுல வெற்றி காணுவாங்க. இந்த சிங்கத்தை வந்து அடிக்கடி இவங்க போஸ்டர்ஸாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல அடிக்கடி ஜூல லைவாவும் இவங்க சிங்கத்தை போய் பார்த்துட்டு வரலாம். அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். லைவா பார்க்கலாம். இல்லைன்னா நீங்களால போக முடியல, ஜூக்கு போக முடியலன்னா உங்களுடைய வீடியோல, யூடியூப் வீடியோல, இந்த மாதிரி ஏதாவது வீடியோல நீங்க சிங்க மூமெண்ட்டை வந்து நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்க பார்க்கறதுக்கு, டைரக்டா போய் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இவங்க செவ்வாய், அதாவது பவகரணம் அப்படின்னாவே கிரகம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட ஆதிக்கம். அந்த செவ்வாய் வந்து உங்க ஜனனகால ஜாதகத்துல நல்லா இருக்கான்னு பாருங்க. அது நல்லா இருந்தா இது முழுமையா இந்த கர்ணநாதன் வந்து உங்களுக்கு அட்டகாசமா இருக்குன்னு அர்த்தம். செவ்வாய் ஆட்சி உச்சம், உங்க லக்னத்துக்கு நல்ல இடத்துல உட்காந்துருக்காரு, ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரு அப்படின்னா அட்டகாசமா இருக்கும். இல்ல அந்த தசையே வருது உங்களுக்கு அப்படின்னா அடுத்த லெவல் நீங்க போவீங்க. அதாவது இந்த செவ்வாய் தசை உங்க பவகரணக்காரங்களுக்கு நடக்குது அப்படின்னா நார்மலா வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை இந்த செவ்வாய் திசையில கம்ப்ளீட்டா மாறும். அப்ப எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா மாறும் அப்படின்றத உங்களுக்கு கடைசியா சொல்றேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்ப பொதுவாகவே நம்ம வந்து நம்ம எடுத்துக்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்துட்டு வரோம் ஜாதகத்துல. இருந்தாலும் கர்ணநாதனா இன்னைக்கு நம்ம பாக்குறோம். இந்த செவ்வாயோட ஆதிக்கம் அப்படின்னா வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும், புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமா இருக்கும், பேச்சாற்றல் பேச்சு திறமை சூப்பரா இருக்குங்க. இவங்களுக்கு எங்க போனாலும் சரி இவங்க பொழைச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல இருந்தே அவங்க ரொம்ப டேலண்டான பர்சனா தான் வருவாங்க இந்த பவகரணக்காரங்க.
இந்த செவ்வாயோட ஆதிக்கம் நிறைந்தது பவகர்ணக்காரங்க. இந்த செவ்வாய் பகவான் உங்கள் உங்க ஜனனகால ஜாதகத்துல எங்க இருக்காருன்னு பாருங்க. உங்க லக்னத்துக்கு அவர் ஃபேவரபிளா இருக்காரா, ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரா அப்படின்றதே நீங்க பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த லைஃப் எப்படி இருக்கு, அடுத்தது எப்படி போகும் அப்படின்றத சொல்லலாம். இல்ல கர்ணநாதன் பொதுவா ஆக்டிவேட் பண்றீங்க அப்படின்னாவே சிங்கத்தை போய் பாக்குறது நல்லது. சிங்க போட்டோ ஏதாவது இருந்ததுனாலும் நீங்க வச்சுக்கலாம், ஸ்கிரீன் சேவரா வச்சுக்கலாம், ப்ரொஃபைல்ல வச்சுக்கலாம். நீங்க அப்பப்ப அன்றாட நீங்க பாக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெகுலரா நீங்க பண்ணும்போது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனா உங்களுக்கு எதுவும் சொல்லியே கொடுக்க தேவையில்ல. உங்க உழைப்புனால நீங்க வெற்றி காணு வெற்றியோட நீங்க வெளியே வருவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில பல சிரமங்கள் கஷ்டங்கள்லாம் தாண்டி தான் ஜெயிச்சு வரக்கூடியவங்க வந்து இந்த பவகர்ணக்காரங்க. இவங்க என்ன சுவாமியை வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணலாம். உங்க ஊர்ல உள்ள லக்ஷ்மி நரசிம்மர் கண்டிப்பா இருப்பாரு. அந்த சுவாமியை போய் வழிபாடு பண்ணிட்டு ஒரு ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு அந்த கோயிலை ஒரு பதினோரு முறை சுத்தி வாங்க. உங்க அருகாமையில உள்ள கோயில்ல போய் வழிபாடு பண்ணீங்கன்னாவே சிறப்பு. இல்ல வருடத்துக்கு ஒரு முறையாவது போய் நாமக்கல் உள்ள நரசிம்மர், அந்த நரசிம்மரை போய் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய குரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நார்மலா இருக்கிறத விட நீங்க வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பல மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும், பல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா உங்ககிட்ட வேகமும் இருக்கு, விவேகமும் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அதனால அதை கரெக்டானபடி யூஸ் பண்ணி ஜெயிச்சு வருவீங்க, வெற்றி நிச்சயம். அடுத்தது பாலவ கர்ணத்தை பார்க்கலாம் அடுத்த வீடியோல. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing therapy கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.